அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் நுங்கு கஸ்டர்டு தாங்க செய்ய போறேன். அந்த தேங்காய் பால் கஸ் நுங்கு கஸ்டர்டு வந்து எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன், ஒரு மாதுளம்பழம், அடுத்து ஒரு மாம்பழம், அடுத்து வந்து நொங்கு. நொங்கு வந்து ஒரு ஆறு நொங்கு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தோலெல்லாம் ஸ்கின்னெல்லாம் எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு வச்சுக்கோங்க. இதை வந்து சின்ன சின்னதாக நறுக்கிக்கணும். அதோடய ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து தேங்காய் பால் வந்து ஒரு பெரிய கப்புக்கு ஒரு கப்பு கெட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இப்போ இதை எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஆப்பிள் பழத்தை வந்து கடைசியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு நாலு ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு நாலு ஸ்பூனு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். வெண்ணிலா ஃப்ளேவர் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி இந்த கஸ்டர்டை வந்து நல்லா கரைச்சிக்கணும். இதை வந்து ஒன்னேகால் கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க அந்த கஸ்டர்டை வந்து. இது வந்து தண்ணியில தான் இந்த கஸ்டர்டை வந்து காய்ச்சணும். நம்ம பாலில் செய்யும்போது அது வந்து பாலில் க பாலில் வந்து நம்ம வந்து கரைக்குவோம். இதை வந்து கரைச்சி வச்சுட்டு பால் கொதிக்கும் போது ஊற்றிக்குவோம். இது வந்து நான் வந்து தேங்காய் பால் செய்கிறதுனால இதில் வந்து ஒன்னேகால் கப் தண்ணி நல்லா ஊற்றி நல்லா கரைச்சிட்டு இது தண்ணியிலேயே இதை வந்து நல்லா காய்ச்சிக்கணும். இதை வந்து நீ பாருங்க, தண்ணியிலே நல்லா காய்ச்சிக்கிறேன்னா கெட்டி விழாம நல்லா காய்ச்சிக்கோங்க. இதனால காய்ச்ச காய்ச்ச இது வந்து நல்லா இறுகிட்டே போகும். கொஞ்சம் கெட்டியாவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா கெட்டியாகுது. இது வந்து நல்லா இது வந்து நல்லா வேகணும். இந்த மாவு வந்து நல்லா வெந்தரணும். அந்த மாதிரி நல்லா காய்ச்சிக்கோங்க. மீ லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு காய்ச்சிக்கோங்க. இப்போ இதுல வந்து சர்க்கரை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பாருங்க, நல்லா கொதி வருது. இப்போ வந்து சர்க்கரை வந்து சேர்த்துடலாம். சர்க்கரை எவ்வளோ சேர்த்துக்கிறேன்னா ஒரு முக்கால் கப்பு க சர்க்கரை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். சுகர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து முக்கால் கப்பு நான் வந்து சர்க்கரை இதுல வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கு அப்புறம் இப்போ சர்க்கரை சேர்த்துறேன். முக்கால் கப்பு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ திரும்ப இந்த சர்க்கரை கரைந்தினையும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை இப்போ இதை வந்து ஆற வச்சு வச்சிடலாம். இது இப்போ இறக்கிடலாம். இறக்குனதுக்கப்புறம் இதை நல்லா ஆறணும். இப்போ பாருங்க, இது நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி திக்கா இருக்கு. இப்போ பழத்தை எல்லாத்தையும் நான் இதுல வந்து சேர்த்துக்கிறேன்.
ஆப்பிள் பழம், நுங்கு, மாதுளம் பழம், மாம்பழம், அப்புறம் வாழைப்பழம். இது எல்லாத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி சாப்பிடுறதுனால நல்லா உடம்புக்கு நல்லா குளிர்ச்சிங்க. இது மாதிரி தேங்காய் பாலை செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு வித்தியாசமாக ரொம்ப நல்லா இருக்கும். நுங்கு சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதெல்லாம் பழம் எல்லாம் சேர்த்தாச்சு. பழம் எல்லாம் சேர்த்துட்டு ஒருக்க வந்து இது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இப்போ இதில் தேங்காய் பால், நல்லா கெட்டியான தேங்காய் பாலை எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கிற தேங்காய் பாலையும் ஊற்றி நல்லா கலந்துட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடணும் திரும்ப. இப்போ இதை நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா கூலானதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க எப்படி கெட்டியாக இருக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி இதுக்கு மேலே தண்ணியாக இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருந்தாலும் நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்காது. இப்போ பாருங்க, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நுங்கு தேங்காய் பால் கஸ்டர்டு வந்து ரெடி ஆயிடுச்சு.